இது Tamil One film channel. வீட்டை வந்து சுத்தமாக நம்ம எவ்வளோ தான் சுத்தமாக வச்சுருந்தாலும் உள்ளே வந்து அழுக்கு, எண்ணெய் பிசுக்கு இதெல்லாம் வந்து படிஞ்சிட்டே இருக்கும். அதெல்லாம் கூட கட்டுப்படுத்துறதுக்காக ஒரு சில இன்டோர் பிளான்ட்ஸை வந்து வளர்க்கலாம். அப்படி இம்பார்ட்டண்டான என்னென்ன பிளான்ட்ஸ் வளர்த்தா நம்ம வீட்டை வந்து மாசு கட்டுப்பாட்டிலேருந்து நம்ம வந்து தடுக்கலாம், ரொம்ப சுத்தமாகவே வச்சுக்கலாம், வீட்டுக்குள்ளே இருக்கிற காற்றுகள் வந்து சுத்தமாக்கப்படும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தலாம். கற்றாழையை நம்ம வீட்டில் வ வளர்க்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, சின்ன குழந்தைங்களுக்கோ இல்லைன்னா நமக்கே கூட கையில் வெட்டுகள், அப்புறம் வந்து அடுப்படியில் வேலை பார்க்கும்போது என்னது கையில் தீக்காயங்கள் இதெல்லாம் கூட ஏற்படலாம். அப்போ இந்த கற்றாழைக்குள்ளே ஜெல் எடுத்து உடனே வச்சோன்னா ரொம்ப அடுத்தடுத்து ரொம்ப பெரிய புண்ணாக வராமல் கட்டுப்படுத்தலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வீட்டில் வந்து ஹீட்டாக இல்லாமல் வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிடும். அதனால நம்ம வீட்டில் வந்து நம்ம வந்து என்ன செய்யலாம், கற்றார் வாழையை வளர்க்கலாம். இதோட ஜெல்லு மாதிரி இருக்குல்ல, அந்த இலையில வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தண்ணீரை வந்து சேமித்து வச்சுக்கிட்டு வெளியில் வந்து விடுது. இன்னொன்று என்னென்னா, வெயில் காலத்தில் நம்ம வீட்டில் வந்து தண்ணீர் பற்றாக்குறை இருக்கும். அந்த காலகட்டங்களில் கூட நம்ம அதிகமான தண்ணி இதுக்கு வந்து ஊற்ற தேவையில்லை. ஸோ கோடை காலைகளுக்கோ கோடை காலங்களில் ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடி இது. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் அண்ட் ஃபர்ன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை வந்து அலங்கார செடியாக வந்து வளர்க்கலாம். நம்ம வீட்டுக்குள்ளேயும் வளர்க்கலாம், வெளியேயும் வளர்க்கலாம். குறை ரொம்ப கம்மியான சூரிய வெளிச்சம் வந்து இதுக்கு வந்து போதுமானது. இது வந்து என்ன செய்யுதுன்னா, நம்ம வீட்டுக்குள்ளே வளர்க்கும் போது வீட்டுக்குள்ளே உள்ள காற்று வருதுல்ல, அந்த காற்றில் ஏதாவது மாசு இருந்ததுன்னா அதெல்லாம் சுத்தம் பண்ணி தான் வீட்டுக்குள்ளே எடுத்து எடுத்துகிட்டு வர்ற அளவுக்கு இதை வந்து பார்த்துக்கிடும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு வாசலில் எங்கேயாவது இந்த ஜன்னல் பக்கத்தில் ஏதாவது இல்லை நம்ம ஸ்டாண்ட் வச்சு வச்சோன்னா வீட்டுக்குள்ளே வர்ற காற்றுகள் வந்து சுத்தமாகவே வரும். இது இயற்கையே வந்து இந்த இயற்கை சீற்றங்கள் எல்லாத்தையுமே இந்த செடி எங்கனக்குள்ளே இருக்கோ அந்த இடத்துல வந்து ஈரப்பதமாகவே வச்சுக்கிடும். ஸோ வந்து ஹீட்டு வந்து இந்த இடத்துல வந்து கண்ட்ரோல் ஆகுது. ஸோ இந்த செடியை வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயும் வளர்க்கலாம், வீட்டுக்கு வெளியேயும் வளர்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அக்ரா பாம், அதாவது பாக்கு மரம். இது வந்து பார்த்திங்கன்னா அநேகமாக உலகமெங்கிலும் இந்த இந்த மரத்தை வந்து எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீடுகள்லையும் வச்சுக்கிட்டு இருக்காங்க, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் இந்த மாதிரி இடங்க இடங்கள்ல கூட வச்சுட்டு இருக்காங்க. இதுவுமே ஒரு முக்கியமான இன்டோர் பிளான்ட்டு. இது என்ன செய்யுது அப்படின்னா, காற்றிலிருந்து வர கார்பன் டை ஆக்சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து உள்ளே வர நச்சுக்களை எல்லாம் கூட கட்டுப்படுத்தி காற்றையுமே சுற்றி ச சுத்தம் பண்ணி நம்ம வீட்டுக்குள்ளே வந்து க கொண்டு வர்றதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணுது. இது ஒரு சிறந்த ஈரப்பதம் மூட்டி அப்படின்னு கூட சொல்லலாம் இதை. இது வந்து வீட்டில் வந்து சுற்றுப்புற சூழலை மேம்படுத்துவதற்கும் சிறந்த வழிகளில் இது வந்து ஒன்று அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வளர்க்க விரும்பினால் தடிமனான கம்பு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம கடையிலேருந்து வாங்கும்போது எப்படி வாங்கினா கொஞ்சம் கம்பு வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கணும். அப்படிப்பட்ட இதை நம்ம தேர்ந்தெடுத்து வாங்கினோன்னா ரொம்ப நல்ல இதாக நம்ம ஈஸியாக வளரும். இது வந்து குழந்தை ரப்பர் செடி. இதுவுமே ஆலமரம், இந்த அரச மரம் இதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அதோட ரகத்தை சேர்ந்த indoor plants. இது வந்து இந்த செடி வந்து அதிக அளவில் ஆக்சிஜன் எல்லாம் வெளியிடுது. ரொம்ப நம்ம வந்து சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜனை வெளியிடுது. அதனால நம்ம வீட்டுக்குள்ளே வளர்த்தோம்னா இந்த சுவாச பிரச்சனை இருப்பா இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கூட இது நல்லா ஹெல்ப் பண்ணும் நம்ம வீட்டில் வளர்க்கும் போது.
இது இன்னும் என்ன செய்யுது அப்படின்னா ஃபார்மால்டிஹைடு போன்ற நச்சு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நச்செல்லாம் வீ நீக்கிட்டு வீட்டினுள்ள நல்ல காற்றைகளை மட்டுமே வச்சிருக்கிறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணுது. குழந்தை ரப்பர் செடிக்கு அதிகமான அளவு தண்ணி ஒன்றும் தேவையில்லை. இருந்தாலுமே இதை நடுற செடி அந்த நடுறோம்ல அந்த மண் வந்து ரொம்ப வளமான மண்ணாக இருந்தால் தான் அந்த செடி வந்து நல்லா வளர்ந்து வரும். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வகையான அத்தி மரம், அதாவது அழுது அத்தி என இது வந்து சொல்லுவாங்க. இதை வந்து வீட்டில் நம்ம வளர்க்குறதுனால பசுமையாக வீட்டை வந்து எப்போதும் பச்சையாக பசுமையாக வச்சுக்கிறதுக்கு உதவுது. இது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அலங்கார செடியாகவும் இன்னொன்று மருந்துக்காகவும் கூட இது வந்து பயன்படுதுன்னா பார்த்துக்கோங்களேன். அப்புறம் இந்த இதை வந்து வீட்டினால நம்ம வீட்டுக்குள்ளே வளர்க்குறதுனால வெளி வெளியிலேருந்து உள்ளே வரும்ல புகை, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க அடுப்படியில் உள்ள புகை அதெல்லாம் கூட வேறு ரூம்க்கெலாம் கூட வரும்போது அதெல்லாம் கூட அதில் உள்ள நச்சுக்கெல்லாம் கூட அகற்றுறதுக்கு இது வந்து உதவுது. அதனால இந்த பிளான்ட்டை வந்து நம்ம கண்டிப்பாக வீட்டில் வளர்க்கணும். இன்னொன்று வந்து ஆக்சிஜனோட அளவை வந்து இது வந்து அதிகரிக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க ஆக்சிஜனை வந்து அள அதிகரிக்கும். வெளியிலேருந்து ஆக்சிஜன் வருது அப்படின்னா அதை வந்து உள்ளே இழுக்கு இழுத்து வச்சுக்கிட்டு நம்ம சுவாசிக்கும் போது நமக்கு கொடுக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதை வந்து இது தெளிவான இடத்துல வந்து நம்ம வச்சோன்னா நமக்கு ரொம்ப நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கோல்டன் போத்தோஸ் மணி பிளான்ட்டு. இந்த பிளான்ட்டை வீட்டுக்குள்ளே நம்ம ஈஸியாக வீட்டுக்குள்ளேயும் வளர்க்கலாம், வெளியிலையும் வளர்க்கலாம். கட் பண்ணி விட கட் பண்ணி விட வளர்ந்துட்டே இருக்கும். யார் வீட்லேயாவது சின்ன ஸ்ட த தண்டு மாதிரி கிடச்சா கூட அதை வாங்கிட்டு வந்து நம்ம வச்சோன்னா ஈஸியாக தழுத்து வந்துடும். இது காற்றில் உள்ள நீரை வந்து உறிஞ்சிக்கிட்டு இதை வந்து வளர்ந்து வருது. இதுக்கு நம்ம அதிகமான அளவு தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஒட்டுமொத்த வீட்டில் உள்ளவங்க எல்லாரோட ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படின்னா இதை நம்ம வீட்டுக்குள்ளேயும் வளர்க்கலாம், வெளியிலையும் வளர்க்கலாம். இதை நம்ம வளர்கிறதுக்கு இதுக்கு மே இதை இந்த க தேங்காய் நாரால் செய்யப்பட்ட கயறில் நம்ம கெட்டி விட்டு வளர்த்தோம்னா சூப்பராக வளர்ந்து வரும். மாமியார் நாக்கு பாம்பு கற்றாழை என்று அழைக்கப்படும் இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகும்னா நைட்டு நேரங்களில் ஆக்சிஜனை வெளியிடுது. அதனால இது நம்ம பெட்ரூமில் கூட வளர்க்கக்கூடிய பிளான்ட்டு. வீட்டுக்குள்ளேயும் வளர்க்கலாம், வெளியிலையும் வளர்க்கலாம். இது நமக்கு இன்னும் என்ன என்ன ஹெல்ப்லாம் பண்ணுது அப்படின்னா இதை நம்ம வீட்டுக்குள்ளே வளர்க்குறதுனால நச்சு பாத்திரங்கள் இருக்குல்ல, நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம குக் பண்ணுற பாத்திரங்கள்லேருந்து வெளிவர்ற அந்த நம்ம கழுகுனதுக்கப்புறமும் சின்ன சின்ன நோய் கிருமிகள் அதில் வந்து இருக்கலாம். அதை கூட இது உறிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாசா ஆய்வு வந்து இது வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம வளர்க்குறதுக்கு அதிகமான அளவு தண்ணீர் கூட தேவையில்ல. தண்ணி இல்லாமல் கூட இது வந்து வளர்ந்து வரும். இந்த மாதிரியான இன்டோர் பிளான்ட் எல்லாம் கூட உங்கள் வீட்டில் நீங்கள் தேர்ந்தெடுத்து வளருங்க. இப்படி வளரும்போது அதிகரித்து வரும் இந்த போக்குவரத்து, இந்த இந்த பொல்யூஷன் இதெல்லாம் கூட கட்டுப்படுத்துறதுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது indoor plants. ஸோ ரோடு புறங்களில் இருக்கிற வீடுகள்லாம் இந்த மாதிரியான indoor plants எல்லாம் வளர்க்கும் போது நிறைய நமக்கு வீட்டுக்குள்ளே நமக்கு இந்த குழந்தைகளுக்கோ நமக்கோ இல்லை வ வயசானவங்களுக்கோ யாருக்குனாலும் பரவாயில்ல, நோய் கிருமிகள்லேருந்து நம்ம வந்து நம்ம நமக்கு வீட்டுக்குள்ளே உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு நோய் வராமல் கட்டுப்படுத்தப்படலாம். இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் கூட செலக்ட் பண்ணி வளருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருக்க நம்ம Tamil One film சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you.